ஈசாப் கதைகள். கழுதையும் வெட்டுக்கிளியும். ஒரு கழுதை வெட்டுக்கிளிகளின் கீச் கீச் என்ற சப்தத்தை கேட்டு அதில் தன் மனதை பெரிதும் பறிகொடுத்து விட்டது. அதை போன்ற இனிமையான குரலை தானும் பெற வேண்டும் என்று அது மிகவும் ஆசைப்பட்டது. அதனால் வெட்டுக்கிளிகளிடம், நீங்கள் என்ன உணவை உட்கொண்டு உயிர் வாழ்ந்து எதை கொண்டு இப்படிப்பட்ட இனிமையான குரலை அடைந்திருக்கிறீர்கள் என்று கழுதை கேட்டது. அதற்கு வெட்டுக்கிளிகள், நாங்கள் பனித்துளிகளைத்தான் ஆகாரமாக சாப்பிடுகிறோம் என்று பதிலளித்தன. அதை கேட்டதும் கழுதை தானும் இனிமேல் பனித்துளியை மட்டும்தான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து உன்னதமான குரலை அடைய வேண்டும் என்று உத்தேசித்தது. அதன் விளைவாக அந்த கழுதை ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே பசி பட்டினியால் வாடி வதங்கி கடைசியில் செத்து போய்விட்டது.